Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் தொடர்கிறது. குணசீலன் சொல்லிவிட்டு போன பிறகு சீராளன் வந்து நின்றான். அந்த ஓவியனை எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. தளிச்சேரி பெண்டுகள் அவனை சூழ்ந்து கொண்டு வரவேற்றார்கள். சிறு பெண்கள் இவனை பார்த்து நாணினார்கள். ஒளிந்தும் மறைந்தும் பிறகு நேரே வந்தும் அவனுடைய கவனத்தை திருப்ப முயற்சி செய்தார்கள். இந்த குணசீலர் ஒரு ஞானி, சகலகலா வல்லவர். எதையும் அவர் கூர்மையாக பார்க்கிறார், தெளிவாக சிந்திக்கிறார். இந்த தட்டோடு மிக அற்புதமான விஷயம். உள்ளுக்குள் சத்தமே வராது, வெப்பம் வராதிருக்க வேறு ஒரு விஷயம் இங்கு ஒரு கட்டட சிற்பி செய்தார். யார் இது? கங்க தேசத்து கட்டட சிற்பி, அடிமை வீரன். இங்கு கரியமாணிக்கம் என்றொரு பெண். அவர் வீடு மிகுந்த வெக்கையாக இருந்தது. அவர் கூரையை தூக்கி உள்ளிருக்கும் காற்று வெளியே போக ஏற்பாடு செய்தார். சீராளனுக்கு கரியமாணிக்கத்தின் வீடு காட்டப்பட்டது. எச்சுமண்டை கதவுகளை அகலத் திறந்து சீராளனை மரியாதையாக வரவேற்றார். எச்சுமண்டையின் பணிவு வித்தியாசமாக இருந்தது. மற்ற தேவரடியார்கள் உதடு சுழித்தும் தோட்களை குலுக்கியும் குழைந்தும் தழைத்தும் பேச இந்த பெண் சாதாரணமாக இருப்பதும் போர்த்தி கொண்டு நடப்பதும் ஆச்சரியமாக இருந்தது. தளிச்சேரி பெண்டீரில் அமைதியானவர்கள் உண்டு என்பதை அவன் புரிந்து கொண்டான். கூரையை தூக்கியிருப்பது பார்த்தான். இது தேவையில்லை, ஒருவேளை பலத்தோடு காற்றடித்தால் உள்ளுக்குள் தூறல்கள் வரக்கூடும். எதிரும் புதிருமாய் சுவர்கள் கூம்பாக எழுப்புகின்ற இடத்தில் வட்டமாக ஒரு துவாரம் செய்துவிட்டு அந்த துவாரத்திற்கு வெளிப்பக்கம் ஓடுகளை புதைத்து விட்டார். மழை நீர் உள்ளேயும் வராது, உட்கார்ந்து வெளியேயும் போகும். அடியிலிருந்து காற்று வந்து வெப்பமாய் மேலே எழும்பி அந்த வெப்பக்காற்று வெளியே போனால் குளிர்காற்று உள்ளுக்குள்ளே வந்து கொண்டிருக்கும் என்று சொல்ல கட்டட சிற்பிகள் ஆமாம் ஆமாம் என்று தலையசைத்தார்கள். அந்த புது வீட்டின் கூரைக்கு அருகே கூம்பு வடிவமாக எழுந்திருக்கும் இடத்தில் இரண்டு வட்டங்கள் பொருத்தப்பட்டன. உள்ளே ஏணி போட்டு எவரும் புகுந்து விடாதிருக்க என்று சொல்லி கம்பிகள் பொருத்தப்பட்டன. அதன் வழியாக வரவேண்டுமென்றால் கம்பிகளை அறுத்தால்தான் முடியும் என்று அந்த உறுதி சோதித்து காட்டப்பட்டது.
இரண்டு நாட்கள் கழித்து வர்ணங்கள் பூசி உத்திர கட்டைகளை தளிச்சேரி வீட்டிற்கு கொண்டு வந்து இறக்கினார்கள். எல்லா உத்திரக்கட்டைகளுக்கும் பச்சை வர்ணம் அடித்திருந்தது. குறுக்கே போடப்பட்ட ஓடுகள் படியே வேண்டிய மெல்லிய மரக்கட்டைகளும் வெள்ளை வர்ணம். அந்த கட்டைகளும் வெள்ளை வர்ணம் என்கிற போதே இரண்டும் ஒன்றோடு ஒன்று முயங்கி ஒரு விதமான பிரம்மையை ஏற்படுத்தின. கூரை இப்படிதான் இருக்கும் என்று தரையில் தட்டோடுகளை பரப்பி அதன் மீது ஓடு வைத்து காண்பித்த போது பல பேர் ஆச்சரியப்பட்டார்கள். சோழ தேசத்தின் முகமே மாறிவிடும் போலிருக்கிறதையா. அரசர் கோயில் கட்டினாலும் கட்டினார், கோயில் எழும்புகிறதோ இல்லையோ, நம்முடைய வீடுகள் எல்லாம் அற்புதமாக மாறுகின்றன. இதில் ஒரு அற்புதமும் இல்லை. நம் வீடுகள் என்று சொல்லும்போது ஒரு அலட்சியமாக பண துண்டுகளாலும் வளைவு ஓடுகளும் என்று நம்மை நாமே இழிவுபடுத்தி கொண்டு ஒரு பொந்துக்குள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அந்த நிலைமை மாறிவிட்டது. நல்ல விஷயங்கள் கைக்கு அருகே இருக்கின்றன, பயன்படுத்தி கொள்கின்றோம், அவ்வளவுதான். சீராளன் சாதாரணமாக பதில் சொன்னான். ஆனால் நீங்களெல்லாம் இன்னும் ஓலை குடிசைக்குள்ளே இருக்கிறீர்களே. வரும், மெல்ல கட்டிக்கொள்ளலாம். நீங்கள் கட்டிக்கொண்டு எங்களுக்கு கட்டினால் என்ன? ஒரு தளிச்சேரி இளம்பெண் சீராளனை பார்த்து கேட்டாள். இல்லை, உங்களுடைய வீடுகள் எல்லாம் பரீட்சார்த்தமானவை. நீங்கள் குதி குதி என்று வீட்டுக்குள் குதிப்பீர்கள். இப்படி குதிப்பவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து உங்கள் குதியல்களே இந்த வீடு தாங்குகிறது என்றால், எங்களை போன்று மிருதுவாய் பேசுகிறவர்களுக்கு வீடு எப்படி கட்டிக்கொள்ள வேண்டும் என்று தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும். வாசல் திண்ணை, அந்த திண்ணைக்கு சிகப்பு நிறம், தூண்களுக்கு மெல்லிய வெள்ளை மணல் நிறம், கூடத்து தரைக்கு சிகப்பு நிறம், மற்ற அறைகளின் தரைக்கு மஞ்சள் நிறம், முற்றத்திற்கு மட்டும் கருங்கல் தளம். கூடம் கழுவிய தண்ணீர் சுவரின் அடிவழியே ஓடி வீட்டிற்கு பின்புறம் போய் விழ வேண்டும். கருங்கல் பலகைகள் அதிகம் கிடைக்கின்றன. சுவர் கட்டும் போதே இந்த கருங்கல் பலகைகளை பண்டங்களை வைக்கின்ற இடமாக, துணிகள் மடித்து வைக்கும் இடமாக செய்துவிடலாம். அவன் விதவிதமாய் குறிப்புகள் எடுத்துக்கொண்டு போனான்.
சி குணசீலனும் அவனும் இரண்டு நாள் கழித்து ஒன்றாக வந்தார்கள். அந்த வீட்டை கட்டட சிற்பிகளோடு சுற்றி சுற்றி பார்வையிட்டார்கள். கட்டி முடித்த வீட்டின் திண்ணையில் உட்கார்ந்து பேசினார்கள். ஆண்களும் பெண்களும் அவர்கள் பேசுவதை வேடிக்கை பார்த்தார்கள். முற்றத்து சுவரிலும் முள் கம்பிகள் பதித்து விடலாம், பாதுகாப்பாக இருக்கும் அல்லவா என்று குணசீலன் சொல்ல அவனை சீராளன் பாராட்டினான். கூடத்தில் பிறை மாடம், வழி நடையில் ஒரு திண்ணை, கதவில் முக்கோணமாய் ஓட்டைகள், உள்புற கதவுகள் இரும்பு நாதாங்கி, சமையல் அறைக்கு புகைப்போக்கி, சமையல் அறைக்குள் ஒரு தாழ்ந்த ஜன்னல், தாழ்ந்த ஜன்னலுக்கு அப்பால் கொல்லைப்புறத்தில் அம்மியும் ஆட்டுக்கல்லும், அதற்கப்பால் குளியலறை, அதற்கு அப்பால் சிறு தோட்டம் என்று வகைப்படுத்தி கொடுத்தார்கள். கூடத்தில் உத்தரத்தில் ஊஞ்சல் மாட்டும் கொக்கிகள் பொருத்தினார்கள். நான்கு வீடுகள் ஒட்டுமொத்தமாய் தயாரானதும் இதுதான் கட்டுமான முறை என்று சிற்பிகளிடம் சொல்லிக்கொண்டு தளிச்சேரி பெண்டுகளிடம் விடுதலை பெற தளிச்சேரி பெண்டுகள் குணசீலரின் சீராளனின் கைகளை பற்றி கொண்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டு அழுதார்கள். உங்களுக்காக ஒரு ஆட்டம் போடுகிறோம், வந்து பார்த்துவிட்டு போங்கள் என்று இடுப்பை கட்டிக்கொண்டு பேசினார்கள். இல்லை, வேலைகள் அதிகம் இருக்கின்றன, ஆடுங்கள், எல்லோரும் பார்த்து மகிழும்படி ஆடுங்கள், எந்த கவலையும் தீர்க்கும் வண்ணம் ஆடி பாடுங்கள். உங்களுடைய உற்சாகம்தான் இங்குள்ள வீரர்களை மிகப்பெரிய பணிக்கு ஆயத்தப்படுத்தும். உங்களை இந்த சிற்பிகளாகவும் வீரர்களுக்காகவுமே தத்தம் செய்குங்கள், அது போதும் என்று சொன்னார்கள். தளிச்சேரி பெண்டுகளுக்கு அந்த வார்த்தைகள் பிடித்திருந்தன. உபசேனாதிபதிகளும் கருமாரர்களும் நெசவாளர்களும் தையற்காரர்களும் தேவார பண்பாடுகிறவர்களும் அந்த வீடுகளை வந்து பார்த்து வியந்து விட்டு போனார்கள். தஞ்சை நகரம் முழுவதும் தளிச்சேரி பெண்களுக்கு உண்டான புதிய வீடுகள் பற்றி பாராட்டி பரபரப்பாக பேசப்பட்டன. தளிச்சேரி பெண்டுகள் மீது நீர் பூத்த நெருப்பாக பலருக்கு பொறாமை வந்தது. பிறந்தா ஆட்டக்காரியாக பிறக்கணும், நானும் பிறந்திருக்கிறேனே நாய் ஜென்மம் என்று குலப்பெண்கள் அலுத்து கொண்டார்கள். வந்து பாருங்களேண்டி, இங்கே வாழ்க்கை கிழிந்து தொங்குவதை என்று தளிச்சேரி பெண்டுகள் பெரிதாக குலப்பெண்களிடம் அலட்டி கொண்டார்கள். ஆனால் முன்ன போதும் விட வாழ்க்கை ரம்யமாய் மாறியிருக்கிறது என்பதை அவர்களுக்குள்ளாகவே பேசிக்கொண்டார்கள்.
அவ்வப்போது ஊர் நினைவு வந்து வாட்டுகிறது. ஒரு நடை ஊருக்கு போய்விட்டு வந்துவிடலாம் என்று தோன்றுகிறது. நல்ல சாலைகள் போட்டிருக்கிறார்களாமே. ஆமாம், நாற்புறங்களிலிருந்தும் தானியங்கள் வர வேண்டும் அல்லவா? அதனால் கெட்டியாக நார்த்தாமலையிலிருந்து தஞ்சைக்கு திருவள்ளம் வழியாக சாலை போட்டது போல நாலாபுறமும் போடுகிறார்கள். ஒரு மாட்டு வண்டியில் ஏறினால் இரண்டு நாளில் குடந்தை போய்விடலாம். இரண்டு நாளில் திருவாரூர் போய்விடலாம். குதிரை ஏறத் தெரியுமா? தெரிந்திருப்பின் ஒரே நாள் பயணம். தேர் ஓட்டுவது கடினமா? இல்லவே இல்லை. நல்ல உயரமான பெட்டை குதிரைகள் சொன்னபடி கேட்கும். இப்பொழுது இன்னொன்று நடந்து கொண்டிருக்கிறதடி. மூன்று பேர்கள் அல்லது நான்கு பேர்கள் அமர்ந்து போகும் சிறு தேர்கள் செய்திருக்கிறார்களாம். இரட்டை குதிரை பூட்டியிருக்கிறார்களாம். குலுங்கவே இல்லையாம். ஆற்று நீரில் பூக்கள் மிதித்தது போல அந்த பூவில் அமர்ந்து போனால் என்ன குலுங்கல் இருக்கும்? அவ்வளவுதான் குலுங்கல். மரச்சக்கரங்கள் செய்ய இடைவிடாது தச்சர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஓடுகளுக்கு அடியில் போடப்பட்டிருக்கின்ற கட்டைகளெல்லாம் அந்த ஆரங்கள் செய்யும் போது கழிந்தவை. ஆக ஒன்று கூட வீணாவதில்லை என்று சொல். வீணா சக்கைகளை கூட எடுத்துக்கொண்டு போய் இருக்கிறார்கள். எதற்கு? சமையலுக்குத்தான். சுடுநீரில் சுக்கு தட்டி போட்டு குடிக்க கொடுத்தார்கள். பனவெல்லமும் வந்துவிடும். அப்படி பனவெல்லம் வந்துவிட்டால் இன்னும் இந்த சுவை நீர் நன்றாக இருக்கும். வாழ்க்கையே மாறிக்கொண்டிருக்கிறதல்லவா? ஆமாம், எல்லார் வாழ்க்கையும் மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் கோயில் கட்டுவதா? இல்லை, போரில் வெற்றி பெற்றது.